இருபது என்ற அடிப்படையிலே மிக இந்த மூன்று நாட்களும் ஒரு தேதியை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவேதான் ஒரே நாளிலே நேற்று மாலை முடிவெடுத்து இன்று உங்களை எல்லாம் ஒரு நாளில் அழைத்திருக்கிறோம். அத்தனை பேர் சரி பொறுப்பாளர் வந்திருக்கிறீங்க. நான் ஒன்றை மட்டும் சொல்ல வருகிறேன், மிக சுருக்க தேர்தல் கள பணி, அதனால மிக சுருக்கமாக உங்களை அழைச்சிருக்கோம். அழைக்கும் போது எங்களுடைய பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் சிறப்பாக உங்களுக்கு தகவல்களை ஒரே நாளிலே அழைப்பு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு நினைவுக்கு வருகிறது, இன்னைக்கு பார்க்கிறேன், நான் எப்பயும் அதிகமாக கண்டிப்பாக இருந்ததில்லை. ஐந்து மணி என்று கூட்டத்தை போட்டிருந்தோம். நாங்கள் எப்பயும் பொறுப்பாளர்கள் சில நேரம் தாமதமாக வருவதுண்டு. ஆனால் இந்த பிஎன்ஏ டூக்கு இருக்கிற பொறுப்பு மிக பெரும் பொறுப்பு. வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் வெற்றி இருக்கு. இன்னைக்கு நினைச்சு பார்க்கிறேன், அஞ்சு மணினா அஞ்சரைக்கு வருவீங்க, ஆறு மணிக்கு ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் தாமதமா வந்தா கூட மாவட்ட எங்களுடைய பொதுச் செயலாளர், ஏன்னா மாவட்ட செயலாளர் ஒரு நாள் சொன்னார், நான் வெளிப்படையா சொல்றேன், சில பேர் தாமதமாக வந்தாங்க, மிகப்பெரிய பொறுப்பாளர்கள் மிக கண்டிப்பாக சொன்னார். நான் முதல்ல பேசுற கருத்தை இப்ப நீங்க என்ன கவனம் பண்றீங்க, அது மாதிரி இங்க இருக்கிற தகவல் தொழில்நுட்ப துறையில நீங்க மிக தெளிவாக கருத்துக்களை வழங்கி இருக்கிறார்கள். அங்க பிஎன்ஏ டூ நம்பர்கள்லாம் வந்திருக்கீங்க, உங்களை நான் பேர சொல்ல விரும்பல. இன்னும் சற்று முன்னதாக உரிய நேரத்தில் வந்து சேர வேண்டிய நீ தேர்தல் காலத்துல மிக சுறுசுறுப்பா இருக்கணும். இனிமேல் வந்து ஏன்னா வந்ததுனால நிற்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஆயிரம் பேர் அமரக்கூடிய இந்த அரங்கத்துல நீங்க நிற்கிற அவசியம் கவனமாக வந்து கேட்பதற்கு முன்கூட்டியே வரணும். தயவு செய்து இனிமேல் ஏன் சொல்றேன், இனிமேல் மிக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டிய ரெண்டே ரெண்டு மாசம் திமுக ஆட்சி எத்தனை நாள்? புரட்சி தலைவர் அம்மா பிறந்த நாள் பிப்ரவரி இருபத்தி நாலோட திமுக ஆட்சி முடிஞ்சு போயிடும். யாருக்கும் சந்தேகம் இல்லை. அன்னைக்கே தேர்தல் அறிவிப்பு வந்துடும். அதற்கு தயார் நிலையில் இருக்கிறது தேர்தல் ஆணையம். நம்முடைய சுறுசுறுப்பு பதினெட்டு பத்தொன்பது நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள் போச்சு. பத்தொன்பதுல ரெண்டு நாள் நீங்க முழுசா பணியாற்றணும். நான் இப்ப சொன்னாங்க, எப்ப சொன்னாங்கல்ல, நான் முதல்ல ஒரு கருத்து சொன்னேன், அது கொஞ்சம் விளக்கமாவே சொல்ல ஆசைப்படுவேன். நேற்று முன்தினம் நம்ம முகவர் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆகிய கிழக்கு தொகுதியில மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. பிஎல் டூ வாக்காளர் சேகரிப்பு கூட்டத்தை கூட்டுறாரு. அது ஏதோ நலத்திட்டங்கள் வழங்குறதுக்கோ இல்ல மக்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கோ வேற வேற விஷயத்துக்காகவோ பண்றது கொடுக்கல, உறுதிமொழி கொடுக்கிறார். தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு, தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு காலதாமதம், தேர்தல் கட்டுப்பாடுகளை இனிமேல் எதுவும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வாக்காளர் சேர்ப்பு பணியினை எஸ்ஐஆர் என்ற இந்த மிகப்பெரிய திட்டத்தை இன்றைக்கு திமுக எதிர்க்கிறது. மாவட்டந்தோறும் போராடுறாங்க, எல்லா கட்சி தலைவரும் அவங்க பூரா போராடி நிற்கிறாங்க. எஸ்ஐஆரை எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் டைம் வேணும் பேசுறாரு, ஒருத்தர் ஒருத்தர் குளறுபடியா பேசுறாங்க. ஆனால் அந்த நலச்சங்கங்களை அழைத்து வைத்துக் கொண்டு வாக்காளர் சேர்ப்பு பணி செய்வதற்காக, அவையெல்லாம் முறையாக சேர்ப்பு பணிவதற்காக தேர்தல் ஆணையம் முறையாக செய்ய வேண்டும், அதை மறுக்கவில்லை.
அதுல இந்த மாற்று அமைச்சர் அவர் நலச்சங்கத்தை பூரா அழைக்கிறாங்க, திமுக காரங்களை பூரா அழைக்கிறாங்க, பிஎல் டூ பூரா அழைக்கிறாங்க. எல்லாத்தையும் அழைச்சிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர், தேர்தல் நடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைக்கிறார், மாநகராட்சி ஆணையரை அழைக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது வாக்காளர் எப்படி சேர்ப்பது என்று அமைச்சர் அங்கு விளக்கம் கொடுக்கிறார். எந்த வகையில நியாயம்? இது நியாயமா? இது அதிமுக நிர்வாக சீர்கேடு மட்டுமல்ல, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுவதற்கு இது ஒரு உதாரணம். இப்படிப்பட்ட உதாரணத்தை முறியடிக்க நான் மிக திறமையாக செயலாற்ற வேண்டும், மிக அற்புதமாக செயலாற்ற. அருமையான எடப்பாடியார் சொன்ன மாதிரி திமுக ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க எஸ்ஐஆர், ஒரு பக்கம் மறைமுகமாக போலி வாக்காளர்களால் சேர்க்க முடியாமல் போய்விடுமே என்று வருத்தப்படுகிறார்கள். அதற்கான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். இப்போ அற்புதமான டைம் இது. பத்தொன்பது இருபதாம் தேதி நீங்க நாளை காலையில உங்களுக்கு இருக்க பூத் எண்ணிக்கை தெரியும். கிழக்கு தொகுதியில முன்னூத்தி இருபத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. நம்முடைய மேலூர் தொகுதியில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. நாளை காலை அந்த பிஎல்ஓ அதிகாரி என் தொலைபேசி எண் எல்லாம் என்கிட்ட இருக்கு. அங்கே நான் பேசுகிற போது ஒவ்வொரு பூத்துலையும் அந்தந்த பிஎல்ஏ கண்டிப்பா நம்முடைய பொறுப்பாளரோட பெஞ்சப்பட்டு உட்கார்ந்து தேர்தல் காலத்தில் எப்படி வாக்குச்சாவடிக்கு இரட்டை இலைக்கு அதனை போன்று அனைவரும் செயலாற்ற வேண்டும். இதுதான் உங்களுக்கு உரிய கடமை. இன்னைக்கு உங்களுக்கு அழைச்சிருக்க கடமை இதுதான் கடமை. இந்த நாளைக்கு நாளை கழிச்சும் முழுமையா ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் எந்த வாக்குச்சாவடியும் பிஎல்ஏ டூ இல்லை என்ற எண்ணமே வரக்கூடாது. நம்ம ஒவ்வொரு பூத்துச்சாவடிக்கும் ஒன்பது பேர் கொண்ட குழு போட்டிருக்கோம், அவங்களையும் அழைச்சிக்கிங்க. ஏன்னா ஒரு வாக்குச்சாவடி சேர்க்கறது மட்டும் இல்ல, மக்கள் வந்து பார்க்கும்போது பாப்பாடே அண்ணா திமுக காரங்க வேகமா இருக்காங்கடா, அவங்க கரெக்டா பண்றாங்க, அவங்க தான் அந்த தடவை ஜெயிப்பாங்க என்ற உணர்வை ஏற்படுத்துவது நம்முடைய முக்கியமான கடமை. எப்பவுமே தேர்தல் காலத்துல பார்ப்போம், டேபிள போட்டு சுருக்கி கொடுக்கும் போது எந்த பகுதியில கூட்டம் இருக்கோ அந்த சின்னம் தான் ஜெயிக்கிறதாக வரலாறு இருக்குது. ஏன்னா மக்கள் ஆர்வத்தோடு அங்கதான் போவாங்க. நாங்க பார்த்தோம், இப்ப நலத்திட்டங்களுடைய திருப்பூர் அவனியாபுரத்துல கொடுத்தோம். இந்த நாலு சனிக்கிழமை அந்த இதுல இந்த கல்யாணி நம்ம ரமேஷ் ஒரு வரிசையா ஒவ்வொரு தொகுதி வாரியா ஒரு பகுதி வாரியா கொடுக்கிறோம். மக்கள் ஆர்வத்தோடு வர்றாங்க. திமுக மீது எதிர்ப்பு அதிகமா வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் அண்ணா திமுக அழைச்சா உடனே கூட்டம் சேருது. தாய்மார்கள் அதிகமா வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன அந்த ஆயிரம் ரூபாய் முறியடிச்சு போச்சு. இன்னைக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கும் போது தரேன்றாங்க. ஐம்பத்தெட்டு மாசம் ஐம்பது மாசம் திமுக கடன் போட்டு போய் கிடக்கு. மகளிருக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் கொடுத்தாகணும். அதை எல்லாரும் தெரிஞ்சு கொண்டாங்க. அண்ணா திமுக மகளிருக்கு அடுத்த தேர்தலில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று அறிவித்திருக்கிறோம்.
நம்முடைய எடப்பாடியார் போன தேர்தலை சொல்லிட்டாரு, அடுத்த தீபாவளிக்கு நம்ம கைத்தறி ஆடை எங்க கொடுத்தோம், அடுத்த தீபாவளிக்கு பட்டுச்சாலை அதிமுக அரசு கொடுக்கின்றாரு, பட்டு வேட்டியை கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட திட்டங்களை வைத்துக் கொண்டு மிக அற்புதமான தலைமை, மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டிருக்கிற தலைமை, விவசாயிகளை மாணவர்களை மிக தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிற தலைமை நமக்கு கிடைத்திருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழை பாடி அதிமுகவை வளர்த்தாக வேண்டும், கட்டுக்கோப்போடு செயலாற்ற வேண்டும் உணர்வோடு செயலாற்றுகிற தலைமை இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிற காரணத்தால் நாம் மிகச்சிறப்பாக பணியாற்றணும். எதை பற்றி கவலைப்படாதீங்க. நாங்கெல்லாம் நம்பிக்கையோட அறுபத்தஞ்சு எம்எல்ஏ, எழுபத்தி ரெண்டு எம்எல்ஏ அத்தனை பேரும் அருமையான தலைமை ஏற்றுக்கொண்டு மிக சிறப்பாக சொல்றதுன்னா சாதாரணமான அல்ல. அவற்றை மிகப்பெரிய திறமை ஒளிந்து கிடப்பதல்ல, வெளிப்படுத்துகிற தன்மை உண்டு. நான் சொன்ன கட்டுப்பாடு கண்டிப்பாக இருப்பார், மிகச் சிறப்பாக செயல்பட முடியும், கண்டிப்பாக இருக்க முடியும். இன்னைக்கு அவருக்கு பதில் சொல்ல முடியல, திமுக பதில் சொல்ல முடியல. உங்களுக்கு எல்லாம் தெரியும், திமுக இருக்கிற இன்னைக்கு இவருடைய ஸ்டாலின் மகன் என்னென்னமோ ரெண்டு மூணு நாள் ரொம்ப அதிகமா பேசுறாரு, ஒரு வாரமா அதிகமா பேசுறாரு. அவருக்கு பதில் கொடுக்க நினைத்தால் மிக அற்புதமா பேசலாம். அண்ணாவை தெரியாதவர்கள், பெரியாரை தெரியாதவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக இருக்காங்க. தொண்டர்களையும் இழிவுபடுத்துகிறார், தலைமையை இழிவுபடுத்துகிறார். பதில் சொல்வதற்கு ரொம்ப நேரம் ஆகிவிடாது. திரைப்படத்துறை எவ்வளவு நாளுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அண்ணா திமுகவை கொள்கையே இல்லாத ஆமா, எங்களுக்கு உண்மையான கொள்கை உண்மைதான். எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லி சென்றார், கருணாநிதி ஒரு தீய சக்தி, இதுதான் எங்களுடைய கொள்கை. இதை மறுக்கல நாங்க. அவர் சொல்றாரு, கருணாநிதி விமர்சனம் செய்வது மட்டும்தான் அண்ணா திமுக கொள்கை, வேற கொள்கை இல்லையா? நலத்திட்டங்களை நாங்க செஞ்சுட்டு இருக்கோமே, இவ்வளவு நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அம்மா காலத்துல இருந்து மக்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதுதான் எங்களுடைய அண்ணா திமுக கொள்கை. நீங்க சொல்லுங்க, தைரியமா சொல்லி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் முன்கூட்டியே அங்க சொல்லிட்டு போறாரு. எங்க சொல்லிட்டு போறாரு? இறையுணர்வு மிக்க இங்க இருக்கிற தேவர் ஜெயந்திக்கு வந்தாங்க, நம்மளும் போனோம், எடப்பாடியார் வந்தார், நம்மளும் போனோம். அங்க இருக்கிற பூசாரிட்ட தகவல் சொல்றேன், ஊடகத்துக்கு அங்க இருந்தாலும் பரவாயில்ல, முதலையே சொல்லிட்டு போறார், நான் வரும்போது தேவர் சிலைக்கு போடுற, தேவர் பரிசுக்கு போடுறதுக்கு மாலையை மட்டும் கொடுங்க, யாரும் தீபாராதனையை காமிக்காதீங்க, திண்ணீரை கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு தேவர் ஜெயந்திக்கு போகணுமா அந்த அவசியமாவது? அப்படிப்பட்ட அவலநிலை வேணுமா உங்களுக்கு? தீபாராதனை கொடுக்காதீங்க, திண்ணீரை கொடுக்காதீங்கன்னு அங்க இருக்க பூசாரிக்கு அங்க இருக்கிற அமைச்சர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட திமுக கொள்கையை மறைத்துக் கொண்டு வெளியே தெரியாமல நடிக்கிறது, நாடகம் ஆடுகிறது, ரெட்டை வேடம் போடுகிறது. ஒரு பக்கம் அறநிலையத்துறை அமைச்சர் அங்க கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறாரு. எந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்துற மாதிரி தெரியல.
ஆக எல்லா வகையிலுமே இந்த அரசு தோல்வி அடைந்த அரசு, நிர்வாக திறமையற்ற அரசு. இனி இந்த ஆட்சியில இருக்கக்கூடாது. எத்தனை தவறு வரிசையா வந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிச்சு, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிச்சு, கோவை கோவையில நடைபெற்று தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காவலர்களே தவறு செய்கிற வந்து இன்றைக்கு திமுக படிப்படியா ஒவ்வொன்றா பார்த்தோம்னா எல்லா வகையிலும் தோல்வி அடைந்தவராகத்தான் திமுக இருக்கிறாங்க. சரி, நாங்க இங்க எல்லாத்தையும் எங்களுடைய அருமை அண்ணன் எல்லா பக்கம் மக்களை சந்திக்கிறாரு. தொகுதி நேரு உள்ளேயே அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே ஒரு இதை போட்டுட்டு மூணு பேரை தொகுதியிலிருந்து கூப்பிட்டு தொகுதியை சீரமைக்கிறேன்னு நேருக்கு நேருன்னு ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்காரு. எல்லா வகையிலும் ஏமாற்று வித்தைக்காரர்கள் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் ராஜதந்திரத்தோடு இருக்கிறார்கள். அதிகாரத்தை பயன்படுத்த முடியும், பணபலத்தை பயன்படுத்த முடியும் என்று இருக்கிறார்கள். ஆனால் அதிமுக அதை முறியடித்து கட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை நமக்கெல்லாம் வந்திருக்கு. இன்னொரு முறை நம்முடைய வாக்காளர்களை மிகச்சரியாக நம்ம பயன்படுத்தி ஆக வேண்டும். அது நம்முடைய கடமை. நான் சொன்ன மாதிரி இந்த பிஎல்ஏ டூ குழு, ஒன்பது பேர் கொண்ட குழு அத்தனையும் இன்றைக்கு மிகச் சிறப்பாக இருந்து கொண்டு நம்ம பணியை மிகச் சிறப்பாக ஆற்றினார். எங்கிட்ட சொன்னார், பொதுக்குழு நீங்க ஒண்ணுமே கவலைப்படாம இருங்க, பூத்து கமிட்டி ஒழுங்கா செயல்படட்டும், பிஎல்ஓ டூ ஒழுங்கா செயல்படட்டும், நம்முடைய வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அத்தனை பேரும் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு தயாராகி பணியாற்றுறாங்க. ஆகவே அதிமுக வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இங்க இருக்கிற நம்முடைய ஒன்றிய செயலாளர், பயிற்சியாளர், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ரெண்டு நாளும் நீங்க தயவு செய்து தேர்தல் காலத்தில் எப்படி கார்ல ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரா சுத்தி வருவீங்களோ அது மாதிரி ஒவ்வொரு பூத்து வாரியா உங்களுடைய கடமை ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் அத்தனை பூத்தையும் போத்துட்டு, ஏன்னா எனக்கு தினந்தோறும் செய்தி செய்தி அனுப்புறீங்க, ஒவ்வொரு பூத்துக்கு நீங்க போன செய்தி வருது. நானும் சில பூத்துகளை போய் பார்த்தேன், கிழக்கு தொகுதியில பார்த்தேன், திருப்பூரத்துல பார்த்தேன். எல்லாரும் ஆர்வமா இருக்கிறீங்க. அந்த ஆர்வத்தை பயன்படுத்த வேண்டியது நம்முடைய கழகத்தின் நிர்வாகிகள் பொறுப்பு. நிர்வாகிகள் மிகச்சிறப்பாக செயலாற்றினா நீங்க எல்லாம் அதை முடிச்சுட்டு திருப்பி உங்களுடைய பகுதி செயலாளர்களை பார்த்து ஆலோசனை கேட்டுக்கோங்க. பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர்கள் சில செய்திகளை அஞ்சு நிமிஷம் ஆலோசனை கேட்டுட்டு போங்க. எல்லாம் அவசரப்பட்டு உடனே யாருக்கும் போயிட வேண்டாம். அவங்க கிட்ட என்ன ஆலோசனை எத்தனை மணி கேட்டு போங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் பிஎல்ஓ டூவாக இருந்தாலும் சரி, நம்முடைய பூத்து கமிட்டி குழுவாக இருந்தாலும் சரி, மிக சிறப்பாக செயல்படுவீங்க. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கையின் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம கூட்டணி சேர்ந்திருக்கனாலும் அனைத்து இந்திய அண்ணா திமுக எப்போதும் தனித்தன்மையோடு அறிவினை எடப்பாடியார் தலைமையிலான தனித்தன்மை வந்து அண்ணா திமுக தான் வெற்றி பெறும். தமிழகத்துக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபது இருபத்தி ஆறாம் தேதி ஆட்சி பொறுப்பு வரும்போது அறிஞர் எடப்பாடியோடு பல்வேறு கூட்டணி கட்சி ஆதரவோடு மிகச்சிறப்பாக நம்ம ஆட்சியை கொண்டு வருவோம். அதில் யாருக்கும் சந்தேகம் வேணாம். ஏன்னா அருமை சகோதரர் பெரிய பிள்ளை குறிப்பிட்ட மாதிரி திமுக அஞ்சு வருஷத்துக்கு மேல எப்பயும் ஆண்டதில்லை. வருஷ வரலாற்றை எடுத்து பாருங்க. கருணாநிதி காலத்திலிருந்து ஒரே ஒரு காலகட்டத்தை தான் வருவாங்க. ரெண்டாவது பீரியட் வந்ததாக வரலாறே கிடையாது.
ஒரு முறை சர்க்காரியா கமிஷன் ஊழல் குற்றத்திற்காக கலைக்கப்பட்டது திமுக. இன்னொரு முறை சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதற்காக திமுக கலைக்கப்பட்டது. மீண்டும் ஆட்சிக்கு அவங்க வரல. அவங்க கேட்டாங்க, ஒரு கூட்டத்தில் பேசும்போது, திமுக அண்ணா திமுக தான் ஒரு முறை கலைச்சாங்க. அன்னைக்கு நாடாளுமன்றத்துல ரெண்டே ரெண்டு சீட்டு ஜெயிச்சோன்றதுக்காக அங்க இருக்கிற மத்தியில இருக்கிற காங்கிரஸ், இந்திரா காந்தி அரசு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மேடைக்கு வந்தார். என்ன தவறு செய்தேன், எங்கள் அரசு அண்ணா திமுக கலைத்தேன் என்று மேடைகளை கேட்டார். மீண்டும் வந்தார் எம்ஜிஆர் ஆட்சி பொறுப்புக்கு. இதுதான் வரலாறு. எண்பதுல மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். திமுக ஒருபோதும் வந்ததே வரலாறு கிடையாது. ஏன் இன்னொன்னு எடுத்துக்கங்க, இதே ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக வந்தார். என்ன ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல துணை முதலமைச்சர் வந்தார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி போச்சு. இன்றைக்கு உதயநிதி துணை முதலமைச்சராக வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி போச்சு. இதுதான் வரலாறு. இந்த வரலாறை யாராலையும் மாற்ற முடியாது. அண்ணா திமுக மக்களுக்காக ஏற்பட்டிருக்கிற இயக்கம். இந்த இயக்கத்திற்கு உங்களை போன்ற தொண்டர்கள் எது மிகப்பெரிய அளவு எத்தனை அவன் திமுகவோட நம்ம அதிக முப்பத்தோரு வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். ஆனாலும் இன்ப துன்பங்கள் நமக்கு அதிகமா இருந்திருக்கு. அவங்கள மாதிரி லக்ஸரிஸா இல்ல, ரிச்சா இல்ல, அவங்கள மாதிரி தொழிலதிபர்கள் நம்ம இல்ல. இன்றைக்கு தொழிலதிபர்களாக திமுக அத்தனை பேர் இருக்கிறாங்க. தொண்டர்கள் அந்த உணர்வோடு இருக்கிறதுனால்தான் இன்னமும் அண்ணா திமுக உயிரோட்டம் உள்ள கட்சியாக, உணர்ச்சி பூர்வமான கட்சியாக எழுபத்தி ரெண்டுல இருந்து இன்னமும் இருக்கிறது. இதை யாராலும் தட்டடிக்க முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கம். அதிலே நாமெல்லாம் ஒரு அங்கம். எத்தனை பேர் அங்கம். மனசுக்குள்ள அருமை சகோதரர் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு. நாளைக்கு நாளை கழிச்சும் யாரு டீ வாங்கி தராங்கன்றது நம்ம எதிர்பார்க்க போறதில்லை. யாரு சாப்பாடு வாங்கி தராங்கன்னு எதிர்பார்க்க போறதில்லை. இது அண்ணா திமுக வரலாறு. எதிர்பார்ப்பே இல்லாமல் செயல்பாட்டுகிற அற்புதமான பணி நமக்கு. அந்த பணியை நீங்க சிறப்பாக செயலாற்ற வேண்டும். குறிப்பாக இந்த மதுரை மாவட்டத்துல திமுக எந்த நன்மையும் செஞ்சதில்லை, எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாதாள சாக்கடை திட்டம் ஆமை வேகத்தில் நடக்குது. குடிநீர் திட்டம் நம்ம கொண்டு வந்தோம், அது இன்னும் முறைப்படுத்தி இணைப்பு கொடுக்கப்படவில்லை. எல்லா பல்கலைக்கழகங்களும் மிக இன்னும் அண்ணா இங்க இருக்க காமராஜர் பல்கலைக்கழகத்தில் சம்பளம் கொடுக்க முடியல. கல்வித்துறையிலும் சிறந்து விளங்கல. எல்லா வகையிலும் முதல் நீங்க மருத்துவக் கல்லூரியில நம்ம டாக்டரை உருவாக்கி கொடுத்திருக்கோமே தவிர, அருமை எடப்பாடி உருவாக்கி கொடுத்திருக்க தவிர, திமுக எந்த வகையிலும் கல்வித்துறையிலும் சிறப்பாக இருந்ததில்லை, விவசாயத்துறையிலும் சிறப்பாக இருந்ததில்லை. இவைகள்லாம் நமக்கு மிகப்பெரிய கூட்டணி. இதுதான் நமக்கு கூட்டணி. திமுக எதிர்ப்பாக இருக்கிற மக்கள் தான் நம்முடைய மிகப்பெரிய கூட்டணியாக நாம வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா வகையிலும் அவர் ராஜதந்திரத்தோடு செயல்பட இத்தனை வருஷமா ஆட்சியில் இருக்கும்போது மீண்டும் எப்படி வரணும் அது வரணுங்கிறது தெரியாதா?
எல்லா வகையிலும் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாரு. மிகச்சிறப்பாக மீண்டும் ஆட்சிக்கு வருவோம். நமக்கெல்லாம் ஒரு ஒளிமயமான எதிர்காலம், கழக தொண்டர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம். அதிமுக ஆட்சிக்கு வந்தாலே நன்மை கிடைக்கவில்லை என்று அப்புறமேலு அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய புகழ் பாடுவதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் உண்மையான நிலைமை. ஆக அருமை பிஎல் ஓட்டு நண்பர்கள் எல்லாம் இந்த வெற்றி உங்களுடையது. நீங்க தயவு செய்து அன்பு கூர்ந்து இன்னைக்கு மட்டுமில்ல, டிசம்பர் நாலாம் தேதிக்கு பின்பும் உங்களை சந்திக்க இருக்கிறோம். ஆக தொடர்ந்து சந்திப்பாக இருக்கிறது. தேர்தல் வரைக்கும் ரெண்டு மாசமா சந்திச்சுட்டு இருக்கோம். இப்ப நீங்க எல்லாம் அன்பு கூர்ந்து மீண்டும் போய் நாளைக்கு எப்படி பணியாற்ற வேண்டும், எந்த வகையில் என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இன்றைக்கு ஆஹ் போற்றுதலுக்குரிய இனி என்பர்களை உங்களுக்காக ஒவ்வொரு பகுதிக்கும் தொகுதிக்கும் வழக்கறிஞர்கள் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இனி வழக்கறிஞர்கள் இன்றைக்கு மிக வேகமாக கடந்த இரண்டு நாட்கள் எனக்கு தொலைபேசியில பேசுறாங்க. எல்லா பக்கத்திலும் எப்படி எப்படி செயல்பட வேண்டும்னு அந்த வழக்கறிஞர்கள் உங்களுக்காக பணியாற்றுவதற்கு உடன் வருவார்கள். இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளரோடு பகுதி செயலாளரோடு இந்த வழக்கறிஞர் கூட அவங்களையும் நான் பேச விட நினைச்சேன். காலம் கருதி நாங்கள் எல்லாரும் நண்பர்கள் ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் பேச நினைச்சா கூட வாய்ப்பு பிறந்தனால உங்களை சீக்கிரம் விரைவாக அனுப்பி நாளைக்கு காலையில பணியாற்ற போவதற்காக சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வழக்கறிஞருடைய தொலைபேசி எண்ணும் உங்களுக்கு கொடுக்கப்படும். எதுனா இருந்தாலும் நீங்க பிஎல் ஒட்டுட்ட அதிகாரமா கேட்கலாம். எல்லாரும் ஒரு சில செய்தியை அறிவிச்சுனா நாங்க அதை சொல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏன் அதை கொடுக்குறாங்கன்னு பல பேருக்கு புரியல. ஏன்னா அப்ப நடைபெற்றதுக்கு அப்புறம் இப்பதான் நடக்குது. சீர்திருத்த பட்டியல், வாக்காளர் பட்டியல் அதற்கு முறை ஏழு முறை நடந்திருந்தாலும் கூட நீண்ட நெடிய நாட்களாக தேர்தல் ஆணையம் இந்த சீர்திருத்த வாக்காளர் பட்டியலை நடத்த தவறிவிட்டது. இப்போது நடந்த காரணத்தால் முந்தைய சீர்திருத்த பட்டியலிலே எந்த பெயர் இருந்தது என்பதற்காகத்தான் இருக்கிறாங்க. நம்ம நண்பர்கள் பல பேர் மிக எளிமையா அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு பத்திரிகையை வாக்காளர் பட்டியலை தன்னுடைய ஆப்ல எடுத்துடுறாங்க. பிஎல்ஓ ஒட்டு இவங்க அதிகாரி இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த பட்டியலை வச்சிருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு பூர்த்தி செய்வது கடினம் அல்ல. மிக தெளிவாக அந்த மூணு இதையும் ஃபில்லப் பண்ணிட்டு கொடுங்க. ஏதாவது சின்ன தகவல் தவிர்த்து இருந்தா கூட கொடுக்கப்பட்டிருக்கிற அலைபேசி எண்ணோடு தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய பத்து நண்பர்கள் இருக்கிறாங்க, நேரடியா வருவதற்கு தயாரா இருக்காங்க. எங்க இருந்தாலும் அலைபேசியில விளக்கம் சொல்றாங்க. அந்த விளக்கமும் சரியா முடியலன்னா நேரடியா வந்து சொல்ல போறாங்க. இது தவிர டிசம்பர் நாலுக்கு மேலதான் அந்த ஃபார்ம் எயிட்டு கூட அதுக்கப்புறம் தான் செயல்படுத்த முடியும். டிசம்பர் நாலு வாக்காளர் பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் நாம இப்ப கூட இருக்கிறோம். மிகச்சிறப்பாக உங்களுடைய என்ன இந்த வயது என்ன நீங்க பணியாற்றினீங்க? ஏன்னா நான் உங்களை உரிமையோடு நான் கேட்க போறேன். நான் பிஎல்ஏ நீங்க தூரத்தால் கிடையாது, மக்கள் கிடையாது, பப்ளிக் கிடையாது. நீங்க என்ன இந்த பத்து நாள் என்ன பணியாற்றுறீங்க? உங்க பூத்துல எவ்வளவு பேர் ஓட்டு சேர்ந்திருக்காங்க, இது உங்க கையில இருக்கணும். எவ்வளவு பேர் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர் மறைந்திருக்கிறார்கள். ஒரு பூத்துக்கு நீங்க சாதாரண உங்களுக்கு சொல்றோம், இருக்கிற ஓட்டுல நூ குறைந்தபட்சம் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ஓட்டுகள் இன்றைக்கு அந்த பூத்துல இல்லை. ஆயிரத்தி இருநூறு ஓட்டுக்கு போன முறை இருந்ததென்றால் இந்த முறை ஆயிரம் ஓட்டு தான் இருக்கு. எண்பது பேருக்கு மேல் ஒவ்வொரு பூத்துலையும் மறைந்திருக்கிறார்கள், தொகுதி மாறி இருக்கிறார்கள். ஆக இந்த பட்டியலை மிக சிறப்பா ஒவ்வொரு பூத்துலையும் நீங்க அந்த பிஎல் ஓட்டை கேட்டு எவ்வளவு ஓட்டு வந்திருக்கு, விண்ணப்பங்களில் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காங்களா, மொத்த ஓட்டு எவ்வளவு, இறப்பு எவ்வளவு, வெளியூர் எவ்வளவு. நம்ம தேர்தல் நேரத்துல இந்த பணியாற்றுவோம் எப்பயுமே. அது குறிப்பா இடைத்தேர்தல் நேரத்துல மிகச்சிறப்பாக நம்ம பணியாற்றுவோம். அந்த பணி இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. தேர்தல் பணி இப்போதே உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு விட்டது. விநியோகம் எவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை ஃபார்ம் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க, ரிட்டர்ன் எவ்வளவு வந்து வாங்குற வாங்கி குடிமை வாங்கியிருக்க என்ற பட்டியலை பூர்வம் அத்தனை பேரும், குறிப்பா மேலூர் தொகுதியில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பூத்து சரி, இங்க கிழக்கு தொகுதியில முன்னூத்தி இருபத்தி ஐந்து பூத்து சரி, திருப்பரங்குன்றத்துல இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு பூத்து சரி, அத்தனை பூத்துகளில் இருக்கிற முகவர்கள், நிலை முகவர்கள் நீங்க சரியாக செய்யணும். எந்த ஒரு பூத்துலையாவது நாளை நிலை முகவர்கள் இல்லை என்று சொன்னால் அதற்கு ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் தான் பொறுப்பு. நீங்க நாளை காலையில எங்காவது போகணும். ஒருவேளை பிஎல்ஏ டூ மாறி இருந்தா, வெளியூர் போயிருந்தா வேற பிஎல்ஏ டூ பேரை கொடுங்க, நான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்புதல் வாங்கி தருகிறேன். அதனால நாளைக்கு சரியாக எல்லா பேரும் நாளைக்கும் நாளை மறுநாளும் எல்லா பூத்திலும் முறையாக அமர்ந்து பெஞ்சு போட்டு உட்கார்ந்து அங்கிருந்து செய்யணும். அதற்கான சாதாரண நம்ம அந்த காலத்துல டீ குடிச்சு பிள்ளைங்க டீ வாங்கி கொடுக்கதான் நீங்க தான் பொறுப்படுத்து வாங்கி கொடுக்கணும். அந்த எல்லா வேலையும் நாங்கள் செய்ய வேண்டும். அதை பிஎல்ஓ டூக்கள் மிக சிறப்பாக பணியாற்ற உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கிடைச்சிருச்சு. இப்ப நான் பூத்து கமிட்டியில ரெண்டு பேர் ஒன்பது பேர் போட்டிருக்கோம். அவங்களுக்கு கிடைக்காத அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்களுக்கு கட்சியில கிடைச்சிருச்சு, உங்களுக்கு அரசாங்கத்துல கிடைச்சிருச்சு. ஆக நீங்க அந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு நீங்க அத்தனை பேரும் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி அடைகிற அதிமுக மன்மன்னன் எடப்பாடிக்கு நீங்கள் தான் உற்ற துணை, நீங்கள் தான் வெற்றியின் படிவம் ஆகவே சொல்லி அவங்க போட்டாங்க. உள்ளத்திலிருந்து எந்த உணர்ச்சியும் வரணும், எந்த எண்ணங்களும் வரணும், உள்ளத்திலிருந்து இதயத்திலிருந்து வரணும். நம்ம என்னுடைய பாலிசி அருமை சகோதரர் பாலச்சந்திரன் அழகா சொன்னார், நம்ம மனசுல என்ன இருக்கோ உள்ளத்திலிருந்து வெளியே வரணும், அதுதான் உங்க வெளியே வரணும். நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், இருபது இருபத்தாறில் அதிமுக ஆட்சி. நம்ம மனசுல என்ன என்ன வருது சொல்லலாமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். யாராவது தோசை பண்ணல அது என்ன உணர்வு வரலன்னு அர்த்தம். அதானே அப்படித்தானே? புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம். அனைவரும் கீழே சிற்றுண்டி சாப்பிட்டு உங்களுடைய ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர்கிட்ட தனித்தனியா யோசனை கேட்டுட்டு, கூட்டம் தனித்தனியா உட்கார்ந்து யோசனை கேட்டு நீங்க அப்புறம் வீட்டுக்கு போலாம். அதை அன்பு கூர்ந்து சிற்றுண்டி கீழே இருக்கிறது, பொறுமையாக அமர்ந்து எல்லாம் சாப்பிடுங்க. நாங்களும் உங்களோட வரப்போறோம், வந்து சாப்பிட்டுட்டு போலாம். உணவு முடிச்சுட்டு எல்லாரையும் பொறுப்பாளர்களை பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.